ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். மக்களே, நல்லது கெட்டது. இப்போ ஒரு கோவிலுக்கு போனால் நமக்கு நல்லது நடக்குமா? நான் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன் சாமி, எனக்கு நல்லதே நடக்கிறதில்ல, என்ன பிரச்சனை துரத்துது, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அதுக்கு பணம் தேவை, அதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஏன் அந்த கஷ்டப்படுறாங்க? ஆசைகள். நீங்கள் ஆசைப்படலைன்னா மனைவி ஆசைப்படுவாங்க, மனைவி ஆசைப்படலைன்னா குழந்தைங்கள் ஆசைப்படுவாங்க. ஏன்னா மக்கள் இன்னொருத்தவங்க வாழுறாங்களே அது போல் வாழணுன்றதுனால நம்மளை கஷ்டத்துக்குள்ளே போய் கொண்டு வந்து விடுறது யாருன்னா கடவுள் கிடையாது, நம்ம குடும்பம் தான், நம்ம ஆசைகள் தான் மக்களே. கடவுள்கிட்ட போயிட்டு சாமி எனக்கு நடக்கலை, பக்கத்து வீட்டுக்காரன் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான், எதிர் வீட்டுக்காரன் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான், என்னை வாழ விட மாட்றானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கடவுள்கிட்ட வே வேண்டிக்கிறோம். கடவுள்கிட்ட வேண்டுங்கள், கிடைக்கும். கத்தாமல் அலறாமல் அமைதியா உங்கள் மனதை ஈசனிடம் சொல்லுங்கள், உணர்வோடு கேளுங்கள், அனைத்தும் நடக்கும். கேட்கறது அவனை அழிக்கணும்னு சொல்லி கேட்டுறாதீங்க. பத்து வார்த்தையை நம்ம அதை கொடுத்தால் அஞ்சு வார்த்தை மறுபடி நமக்கு வரும். நம்ம வாழணும். எனக்கு ஞானத்தை கொடு, எனக்கு சக்தி கொடு, எனக்கு மன நிம்மதியை கொடு. கேட்கறது நம்ம பத்து கேட்டுனா பத்து நமக்கே வரும். அப்போ நம்ம நல்லா இருப்போம். கெட்டதை கேட்டால் அஞ் பத்து கேட்டால் அஞ்சு போய் நமக்கு வரும். ஆனால் நல்லது கேட்டால் கேட்கும் பத்தும் நமக்கே வரும். அதனால் கடவுள்கிட்ட போயிட்டு அமைதியாக உக்காருங்க. ஆலயத்தில் போய் உக்காருங்க. அந்த ஒவ்வொரு ஆலயத்திலையும் பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கும். சில பேர் அதை வாங்குவாங்க, சில பேர் வாங்கிக்க மாட்டாங்க, சில பேர் மடி விரித்து அதை வாங்குவாங்க. மடி விரிக்கிறது என்னன்னா மனம் விரிக்கிறது. அமைதியாக போயிட்டு நீங்கள் கடவுளையே போய் பார்க்க வேணாங்க, மூலஸ்தானத்துக்கு போக தேவையில்லை. நீங்கள் கும்பலில் உட்காந்து நின்றுக்கிட்டு கும்பிடுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் ஆலயத்துக்கு சென்றால் ஒவ்வொரு ஆலயத்திலும் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். அமைதியாக உக்காந்து ஐயனை நோக்கி நீ கேட்க எதை கேட்க வந்தீங்களோ அங்கே இருந்து கேளுங்க, உங்களுக்கு நடக்கும். இப்போ நம்ம லைனில் போகிறோம், கியூவில் போகிறோம். அங்கே பூசாரியை கடவுளை கூட நம்மகிட்ட வணங்க விட மாட்டார். ஐயரு துரத்திட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன கேட்க போகிறோம்? பார்த்தோமா, ஆ சாமி அப்பா பார்த்துட்டோம். இது மட்டும் உண்மை இல்லை, பார்க்கறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உணர்வனால் மட்டுமே உண்மை. ஆலயத்துக்கு போங்க, சுற்றிட்டு வந்துடுங்க. பார்த்தாலும் சரி பார்க்கலாலும் சரி, அவங்க பார்க்க விட்டாலும் சரி விடட்டாலும் சரி, அந்த அமைதியாக ஒரு மூலையில் உக்காருங்க.
ஏதோ ஒரு மூலை, இந்த மூலை தான் உட்காரணும், அந்த மூலை தான் உட்காரணும், அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச இடம் அமைதியாக உட்காருங்க. கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டு எதை நீங்கள் நினச்சி எதை கேட்க வந்தீங்களோ அப்போது அதை கேளுங்க. கண்ணீர் விட்டு கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போய் வார்த்தையால் சொன்னால் நடக்காது. உங்கள் மனதால் பேசுங்க, உள்ளத்தால் பேசுங்க, அனைத்தும் நடக்கும். கடவுள் என்றது ஒரு வழி, அந்த பிரபஞ்ச சக்தி அது வந்து ஒரு உணர்வு மட்டும்தான் அங்கே வேலை செய்யும். ஒசர நம்ம கத்துறதெல்லாம் வேலை செய்யாது. நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்க. ஒரு கோயிலுக்கு போய் உட்காருங்க, இதை இதை விட்டுணும்னு சொல்லிட்டு விடுறதை விட்டுடுங்க. பேசுறதை நான் ஒன்றை விட போகிறேன், இன்றைக்கி நான் ஆலயத்துக்கு வந்திருக்கேன், நான் நான் செய்திருக்கிற தவறில் எதனா ஒன்று விட போகிறேன், விட்டுட்டு வந்துருங்க. மறுபடியும் தொடாதீங்க. என்ன செய்ய போகிறேன்? சரி, நான் தண்ணி அடிச்சுட்டு வந்தேன், நான் அதை விட்டுறேன் சாமி. நீ ஒன்று விட்டால் ரெண்டு கிடைக்கும். அதுக்கு பதிலாக கடவுள் உங்களுக்கு இன்னொன்று கொடுப்பார். அப்படின்னா அடுத்து நம்மளுக்கு தவறானது கிடையாது. நல்ல அமைதியை தருவார், நல்ல எண்ணத்தையும் குணத்தையும் தருவார், உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு வழி காட்டுவார். பிரச்சனை உட்காந்துட்டு இருப்பீங்க, ஒருத்தவன் உன்னை கெடுக்கிறதுக்காக சொல்லுவான், டேய் நீ அதை செய்டா அப்படின்னு சொல்லுவான். அவன் கெடுக்கிறதுக்காக சொன்னது உங்களை வாழறதுக்கு உண்மையாயிடும். அதனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் போங்க, அமைதியாக உக்காந்துட்டு கடவுளை நேசிங்க, கடவுள்கிட்ட பேசுங்க. உங்கள் அப்பாங்க, உடலுக்குரிய அப்பா நம்மளை பெத்தவர், உயிருக்குரிய அப்பா சிவம். அவருக்கு தெரியும் உனக்கு எப்போ என்ன செய்யணும்னு தெரியும். அப்போ கண்டிப்பா உனக்கு செய்வார். சிவத்தை வணங்குறவங்க கஷ்டப்படுவாங்க, கஷ்டமாக தான் இருந்துட்டு இருக்காங்க, அது உண்மைதான். சிவனத்தை நினைக்கிறவங்க அதிகமாக இன்னொருத்தங்க மேலே ஆசை, இன்னொரு பொருள் மேலே ஆசைப்பட மாட்டாங்க. அதனால அவங்க கஷ்டப்படுவாங்க. அது கஷ்டம் இல்லை, மற்றவங்க பார்வைக்கு தான் அது கஷ்டம். நான் காரும் பங்களாவும் வாழ்ந்துட்டு இருக்கேன், இவன் கடவுளே வணங்கின்னு இருக்கான், எப்படி இருக்கான் பாரு, நடு ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் அவன் நடு ரோட்டில் உட்காந்துன்னு நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு கொரட்டை அடிச்சுன்னு தூங்குவான், எந்த கவலையும் கிடையாது. பணம் பணம்னு அலைவான், வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு தான் படுக்கணும். ஏன்னா அவன் பணம் வச்சிருக்கான், இவங்ககிட்ட பணம் இல்லை. ஆனால் இவங்கள்ட்ட அமைதி இருக்குது, அவங்ககிட்ட அமைதி இல்லை. அதனால் பணத்தையும் தேடுங்க. நல்லதாக நினச்சி நல்ல வழியில் போயிட்டு நல்லா சம்பாரித்து உழைச்சி பணம் சம்பாதிக்கலாம். அதிகமாக நீங்கள் பணம் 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 பணம்னு ஓடுனா எவ்வளோ என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தேவை இந்த காலத்தில் வாழறதுக்கு பணமும் முக்கியம். பணத்தை சம்பாதிப்போம், கொஞ்சமாக சம்பாரிச்சுட்டு உக்காந்துக்கிட்டு அதை எப்படி சரிப்படுத்தணும், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும்னா நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டுமே இதுக்கு தீர்வாகும். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. வாழ்க வளமுடன். mooligai kirukkan YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை அழுத்துருங்க. ஒவ்வொரு நாளும் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். என் வார்த்தைகள் உங்களுக்கு அமைதியை தரும். வாழ்க வளமுடன்.